ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலேஜில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆறு விதமான காலேஜ் ஜாப் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ பர்சனலாக செக் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்குன்றவங்க மூவ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு காலேஜ் பாருங்கள், CMS college engineering. எங்கே இருக்குது அப்படின்னா நாமக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் செயல்பட்டுட்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஒரு பிரான்ச் வந்து சென்னையில் இருக்குது. அந்த காலேஜுக்கு, இன்ஜினியரிங் காலேஜ்க்கு தான் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டீச்சிங் Staff வந்து கேட்டிருக்காங்க. Professor, Associate Professor கேட்டிருக்காங்க. என்னென்ன டிபார்ட்மெண்ட் பாருங்கள். CSE, ECE, BME, Maths, Physics, Chemistry, English க்கு கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு AICTE norms பிரகாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரி குவாலிஃபிகேஷன்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து வழங்கப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ், அதாவது கான்டாக்ட் நம்பர் இல்லை, மெயில் ஐடி, வெப்சைட் அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு ரெஸ்யூம் வந்து மெயில் பண்ணிக்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Sri Vidya Mandir Group of Schools and College. So both school காலேஜில் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேலம் அப்படின்னு சொல்லிட்டு அகாடமிக் இயர் 26-27க்கு ஸ்கூலில் என்னென்ன போஸ்டிங் பாருங்கள். KG to 12த்துக்கு எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே Staff வந்து கேட்டிருக்காங்க. Art and craft drawing teacher கேட்டிருக்காங்க. PT staff, music teacher, academic coordinator, junior assistant, multi task staff வந்து பார்த்திங்கன்னா பியூன் ஆயம்மா கேட்டிருக்காங்க. Driver கேட்டிருக்காங்க. ஹெவி வெஹிக்கல் லைசன்ஸ்க்கு 5 years experience. College professor என்னென்ன போஸ்டிங் பாருங்கள். Commerce, Business Administration, English கேட்டிருக்காங்க. எலிஜிபிலிட்டி எம்ஃபில், பிஹெச்டி, ஸ்லெட்டு, நெட்டு முடிச்சிருக்கணும். டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் முக்கியமாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி நெகோஷியபிள் சொல்லியிருக்காங்க. ரெஸ்யூம் சென்ட் பண்ண சொல்லி மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. ARJ College of Engineering Technology wanted இருக்கா, Mannargudi அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் இருக்குது டிபார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா Professor, Associate Professor, Assistant Professors கேட்டிருக்காங்க. CSE, biomedical, agriculture, ECE, civil, EEE, mechanical engineering and science and ஹியூமனிட்டிஸில் wanted இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Non-Teaching Staff கேட்டிருக்காங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. Transport incharge, lab assistant for the all department சொல்லியிருக்காங்க. Science and humanities, physics, chemistry, biology, computer science, English, Tamil, maths, social science and ஹிந்திக்கு வாண்டட் இருக்குது. Physical Director கேட்டிருக்காங்க. அவங்க டிகிரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எம்பிஎட் அப்படி இல்லைன்னா பிடிக்கு வந்து பிபிஎட் Staff வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்ட்டு. குவாலிஃபிகேஷன் AICTE UGC norms பிரகாரம் உங்கள்கிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்கணும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா ரெஸ்யூம் சென்ட் பண்ண சொல்லி மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எந்த காலேஜ் பாருங்கள். வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டி மெடிக்கல் காலேஜில் வாண்டட் இருக்குது. UGC government of India அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
New Medical College of recruitment post அப்படின்னு சொன்னால் Medical Superintendent கேட்டிருக்காங்க. Professors, Associate Professors, Assistant Professors, senior Resident கேட்டிருக்காங்க. ஜூனியர் ரெசிடென்ட்டுமே வந்து வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிபார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா அனாட்டமிக்கு கேட்டிருக்காங்க, பயோ கெமிஸ்ட்ரி, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மைக்ரோபயாலஜி, ஃபார்மகாலஜி, அடுத்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி Medicine, அதுக்கடுத்து ஜென்ரல் Medicine, ஜென்ரல் Surgery அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆர்த்தோ, அதுக்கடுத்து ரேடியாலஜி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட் இன் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்களுமே குவாலிஃபிகேஷன்ஸ் எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த ஆஸ் பர் நார்ம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கவர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்தந்த டிகிரிக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும், அது உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெயில் ஐடி, அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ரெஸ்யூம் வந்து நீங்கள் மெயில் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Sri Venkateswaraa University Hospital job தான் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா MRD கேட்டிருக்காங்க, HR கேட்டிருக்காங்க, நர்ஸ் வந்து வாண்டட் இருக்குது, Billing க்கு, Accounts க்கு லேப் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆஸ் பர் நார்ம்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Salary best in industry. Resume send பண்ண சொல்லி மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க, தூத்துக்குடி அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா Eastern College of Nursing and Tirunelveli, Professor, Associate Professor, Assistant Professor, Lecturer. Department qualifications பாருங்கள். அனாட்டமிக்கு லெக்சரர் கேட்டிருக்காங்க. PG doctors, MBBS, MD, MSc finish பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அனாட்டமியில். அடுத்து பார்த்திங்கன்னா சைக்காலஜி லெக்சரர் கேட்டிருக்காங்க. PG doctors, MBBS, MD, MSc அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நர்சிங்க்கு கேட்டிருக்காங்க. Professor, அசோசியேட், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுமே கேட்டிருக்காங்க. எம்எஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும். நர்சிங் டியூட்டர் கேட்டிருக்காங்க. பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்தாலும் ஓகே தான். அடுத்து எம்எஸ்சி சைக்காலஜி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வார்டன் வந்து லேடிஸ் பாய்ஸ் ஹாஸ்டலுக்கு கேட்டிருக்காங்க. BSc home science, diploma house keeping, any degree முடித்தவங்க. Salary as per norms, qualifications and experience சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பிப்ரவரி 5 வரைக்குமே. ஸோ வாட்ஸ்அப்பில் ரெஸ்யூம் சென்ட் பண்ண சொல்லி வாட்ஸ்அப் நம்பருமே கொடுத்துருக்காங்க. மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க, அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இதில் 6 ஜாப் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த காலேஜில் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்றத சூஸ் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்குன்றவங்க மூவ் பண்ணிக்கோங்க. ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன மாதிரி ஜாப் வேணும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அந்த ஜாப் போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you.